வணக்கம், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நாள் வந்து ரொம்ப சூப்பராக ஸ்டார்ட் ஆச்சுங்க. எப்பவும் போல் காலையில் போயிட்டு பாப்பா எக்ஸசைஸ் பண்ணால் கீழே வந்து படிச்சுட்டு இருந்தா. அம்மா வந்து பாசிப்பருப்பும் பீக்கங்காயும் போட்டு வைக்கலான் இருந்தாங்க. குகனுக்காக கொஞ்சம் எடுத்து வச்சுட்டேன். மண் சட்டியில் தான் வைப்பாங்க. மண் சட்டி யூஸ் பண்ணி பழகிட்டிங்கன்னா நான்ஸ்டிக்லாம் தூக்கி ஓரம் கட்டிடுவீங்க. அந்தளவுக்கு மண் சட்டி சூப்பராக இருக்கும். அப்புறம் நம்ம ஆட்டிட்டு வந்த தேங்காய் எண்ணெய் நல்லாவே கசடு வடிஞ்சிருச்சுங்க. அதை வடித்து வச்சிடலான்னு சொல்லிட்டு நான் எடுத்து வச்சிட்டேன். ஆல்ரெடி நம்ம வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும், நம்ம மரசக்கில் தான் ஆட்டினோம். பத்து கிலோ பருப்புக்கு அஞ்சு லிட்டர் தேங்காய் எண்ணெய் கிடைக்கும்னு சொல்லியிருந்தேன். நான் ஒரு குத்து மதிப்பாக சொல்லியிருந்தேன். இது அஞ்சு லிட்டர் கேனு. நான் வடித்து காட்டுறேன் பாருங்கள். கசடு எல்லாமே அடியில் தேங்கிருச்சு. இப்போ இந்த எண்ணெயை அப்படியே வடித்து எடுத்து வச்சுக்கலாம். இதை வந்து சமைக்கிறதுக்கு சிலர் யூஸ் பண்ணுறாங்க. நாங்கள் சமையலுக்கு யூஸ் பண்ண மாட்டோம். தலைக்கு பூசுறதுக்கும் குழந்தைங்களுக்கு உடம்புக்கு பூசி நல்லா மசாஜ் பண்ணிவிட்டு குளிக்க வைப்போம். ரெண்டு குழந்தைங்களுக்குமே பூசுவோம். நீங்கள் எவ்வளோ பெரிய குழந்தையாக இருந்தாலும் சரி, நாலஞ்சு வயசு ஆறு வயசு குழந்தைங்களுக்கு கூட யூஸ் பண்ணலாம். ஸ்கின் அலர்ஜி எதுவுமே வராதுங்க. தேங்காய் எண்ணெய் வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லது. ஸ்கின் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். நீங்கள் இப்போல்லாம் வர்ற சோப் போட்டால் எண்ணெய்லாம் எங்கேயோன்னு காணாமல் போயிருந்துங்க. நாங்கள் குழந்தையா இருக்கும்போது விளக்கெண்ணெய் தான் யூஸ் பண்ணாங்க. இப்போ நாங்கள் தேங்காய் எண்ணெய் தான் குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணுறோம். ரொம்பவே சாஃப்டாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. நம்ம எண்ணெய்லாம் வடித்து வச்சாச்சுங்க. ஆல்ரெடி நான் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணி ஆட்டுப்பால் சோப்பும் அதே மாதிரி குப்பைமேனி சோப்பும் மேக் பண்ணி நம்ம சேனலில் வீடியோ இருக்குது. என் ஃப்ரெண்டு ஒருத்தங்க இந்த கசடை வச்சு சோப் செஞ்சு கொண்டு வந்திருந்தாங்க. அது இன்னும் நல்லா இருந்தது. இந்த டைம் நான் அதான் ட்ரை பண்ணலான் இருக்கேன். ஒரு அரை லிட்டர் ஆட்டை இந்த தேங்காய் எண்ணெயோட அடிவண்டல், அதாவது அந்த கசடு கிடைச்சது எனக்கு. அதை வச்சு இந்த டைம் சோப் மேக் பண்ணி காட்டலான் இருக்கேன். இந்த டைமு உங்களுக்கு எதில் வேணும்? குப்பைமேனியில் வேணுமா, இல்லை வெள்ளாட்டு பாலில் வேணுமா, இல்லைனா கத்தாழையில் வேணுமா? மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் சோப் செஞ்சு காட்டுறேன். இப்போ பீட்ரூட் சோப் கூட ட்ரெண்டிங்கில் இருக்குன்னு நினைக்கிறேன். எனக்கு பீட்ரூட் சோப்லாம் அவ்வளோவா இது இல்லைங்க. ஏன்னா பீட்ரூட் இன்சைடு இருக்கும்போது தான் நல்ல ரிசல்ட் இருக்கும். ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணும்போது அந்த அளவுக்கு இருக்காதுன்னு நினைக்கிறேன். அதனால உங்களுக்கு என்ன மாதிரி சோப் வேணும்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் இன்றைக்கி எங்கள் தங்கவேல் மாமா வந்திருந்தாருங்க. அவர் வீட்டு தோட்டத்துலேருந்து திராட்சை பறிச்சுட்டு வந்து கொடுத்துருந்தாரு. பாருங்கள், இந்த திராட்சை கொலை வந்து ஆல்ரெடி சாப்பிட்டு வச்சுட்டோம். இது வந்து அவர் வீட்டிலேயே விளை வச்சது. யூரியாலாம் எதுவும் போடல. அதே மாதிரி மேலே வரக்கூடிய மாவு பூச்சிக்கும் பார்த்தீங்கன்னா அந்த ரேசன் அரிசியை கழநீர் பிடிச்சி அதை புளிக்க வச்சு அந்த கரைசலை அடித்து விட்டால் மாவு பூச்சி எல்லாமே அந்த வேக்ஸ் மாதிரி இருக்கிற தோல் வந்து அழிஞ்சு மாவு பூச்சி செத்து கொட்டிடும். அந்த மாதிரி தான் வளர்த்துருக்காரு. எந்த உரமும் மருந்தும் அடிக்காததுனால நீங்கள் கழுவாம கூட சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான ஒரு திராட்சைங்க. என் பொண்ணு ரொம்ப விரும்பி சாப்பிட்றா. அவளுக்காக தான் கொண்டு வந்தார். ஆக்சுவலாக அவருக்கு காப்பு வந்து கடைசி ஆயிடுச்சுங்கிறதுனால இருந்த கொலையை அறுத்துட்டு வந்து கொடுத்தாரு. பாப்பா மார்னிங் சாப்பிட்டதுக்கு அப்புறமா ஏதோ ஒரு ஃப்ரூட் எடுத்துக்குவாங்க, இல்லைன்னா ஏதாவது ஜூஸ் எடுத்துப்பா. இந்த டைமு திராட்சை இருந்ததுனால திராட்சை கொடுத்துட்டேன். இல்லைன்னா லெமன் ஜூஸாவது குடிச்சிருவா, இல்லை வாழைப்பழமாவது சாப்பிடுவாங்க. அவளுக்கு வந்து ஏதோ ஒரு ஃப்ரூட் வேணும், அது வந்து அவளுக்கு ஒரு ஹேபிட்டாகவே மாறிடுச்சு. இன்றைக்கி திராட்சை கொடுத்துருந்தேன். அப்புறம் நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தங்க சுண்ணாம்பு அடிக்கிற வீடியோ கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. அப் எப்போ சுண்ணாம்பு அடிக்கிற வீடியோ தான் பார்க்குறீங்க. அம்மாச்சி வந்திருந்ததுனால அம்மாச்சி வந்து அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணாங்க. கீழே இருக்கிறதெல்லாம் அம்மாச்சி அடிச்சு கொடுத்துருவாங்க, மேலே இருக்கிறத மட்டும் அம்மா அடிச்சிருவாங்க.
இது வந்து எங்கள் அப்பா எங்களுக்கு விட்டுட்டு போன ஒரு பெரிய சொத்துனே சொல்லலாங்க. என்னதான் இருந்தாலும் கடைசி காலத்தில் அவரும் அவரோட ஒய்ஃபும் வந்து பிள்ளைங்களை நம்பி பொழைக்கக்கூடாதுங்கிறதுக்காக இதை கட்டி வச்சார். இப்போ எங்கள் அப்பா இல்லை, ஆனால் எங்களுக்கு வந்து ஒரு பெரிய சோர்ஸாக சோர்ஸ் ஆஃப் இன்கம்னு சொல்லலாம். இதை எங்களுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கு. முதல்லலாம் நாங்கள் ஆள் விட்டு தான் க்ளீன் பண்ணுவோம். அந்தளவுக்கு சுத்தமாகவும் அவங்க செய்ய மாட்டேங்கிறாங்க. அதே மாதிரி நிறைய சுண்ணாம்பெல்லாம் வேஸ்ட் பண்ணுறாங்க. அதனால அம்மாச்சியை வர சொல்லி அம்மாவே க்ளீன் பண்ணிடுறாங்க. ரொம்ப நீட்டாகவும் நம்ம வீடுங்கும் போது நம்ம எந்த அளவுக்கு பொறுப்பாக செய்வோம்னு உங்களுக்கே தெரியும். அந்த அளவுக்கு சுத்தமாக செஞ்சு அடுத்து வாடகைக்கு விடுறவங்களுக்கு விட்டுருவாங்க. பாருங்கள், கீழே ஃபுல்லாக வலிச்சு விட்டுட்டாங்க. இது வந்து நேற்றே முடிச்சு வச்ச ஒரு ரூமு. கீழெல்லாம் வலிச்சு மேலே ஃபுல்லாக சுண்ணாம்பு அடித்து இது பண்ணிட்டாங்க. சுண்ணாம்பு வந்து ஒட்ட மாட்டேங்குது மேலே மேலே பண்ணுறதுனால. அதுக்காக கொஞ்சம் டைம் எடுக்குதுங்க. எல்லாம் ஈரத்துணியை வச்சு தொடச்சி விட்டு அதுக்கப்புறம் தான் அடிச்சிட்டு இருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக நீட்டாக மாற்றிட்டாங்கன்னு. எங்களோட பழைய வீடு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ரூமில் தான் இருந்தோம். ஓடு போட்டிருந்தது. முன்னாடி இருந்ததெல்லாம் தடுத்து கடையாக கட்டிட்டோம். பின்னாடி இருந்ததை அப்படியே வாடகைக்கு விட்டுட்டோம் தடுத்து. ஆனால் அந்த வீடு வந்து எங்களுக்கு ரொம்பவே ராசியான வீடுன்னே சொல்லலாங்க. அவ்வளோ ஹாப்பினஸ் இருந்தது, சேட்னஸும் இருந்தது. இருந்தாலும் ரொம்ப ராசியான வீடு மாதிரி இருந்தது எங்களுக்கு. ஈவினிங் போல் கட்டுத்தரைக்கு போயிட்டு கோழிகளுக்கெல்லாம் இறை போட்டுட்டு அதுக்கப்புறம் பாப்பா வந்து அதுகளை கூட துரத்தி துரத்தி விளையாடிட்டு இருந்தா. எப்போவுமே அவள் அப்படி தான் பண்ணுவாள். ஆட்டையும் துரத்தி விடுவா, கோழியும் துரத்தி விடுவா. அவளுக்கு அது ஒரு விளையாட்டு. நைட்டு வந்து மதியம் செஞ்ச சாப்பாடு மிச்சம் இருந்தது. அம்மாச்சி சாப்பிடவே இல்லை. அதை புளி ஊற்றி கிளறிட்டு அப்புறம் அரிசி பருப்பு சாதம் செஞ்சுட்டேன். இன்றைக்கி மாவு இல்லை, அதனால டக்குன்னு செய்யக்கூடிய சாப்பாடுன்ட்டு அரிசி பருப்பு சாப்பாடு வச்சுட்டேங்க. நீங்கள் இந்த மாதிரி மிச்சமாகிற சாப்பாட்டில் என்ன செய்வீங்க? வடகம் போடுவீங்களா, இல்லை இந்த மாதிரி கிளறி சாப்பிட்டுக்குவீங்களான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.